நாம அடுத்தடுத்த ஸ்டேஷன்களுக்கு போய் பார்த்திருக்கணுமையா, எங்கேயாவது புள்ள இறங்கி திசை தெரியாம நிக்குதான்னு. இங்க உக்காந்துக்கிட்டு என்ன செய்யறது?
என் புள்ள எந்த ஒரு தண்டவாளத்துல விழுந்து கிடக்கோ. அந்த இந்திரா வருது, இந்த பாருங்க. யாரு யாரு இந்த இந்திரா? அந்த அம்மா எதுக்காக அழுகுறாங்க? தண்டவாளத்துல இந்திராவுக்கு என்ன வேலை? சரி, கதையை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க கதைக்குள்ள போலாம். 9ஆம் வகுப்பு இயல் 2 தண்ணீர் சிறுகதையை நாம இன்னைக்கு கேட்க போறோம். கந்தர்வன் ஐயா எழுதிய கதை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் யாருமே ஒரு சொட்டு தண்ணியை கூட வீணாக்கணும்னு தோணாது. எங்கேயாச்சும் தண்ணி வீணாச்சுன்னா இந்த இந்திராவோட ஞாபகம் தான் உங்களுக்கு கண்டிப்பா வரப்போகுது. கதைய கேட்க ஆர்வமா இருக்கீங்களா?
வெயிலு குரூரமா அடிச்சிட்டு தண்ணிய தொடங்குற நேரம். பாசஞ்சர் ரயில் அப்படியே கூவிக்கிட்டே வருது. ரொம்ப தூரத்துல இருந்து அப்படியே அருவலா கேக்குது. வல்லநேந்தல் தாண்டினோடனே இன்ஜின் டிரைவர்கள் இப்படித்தான் சவுண்டு கொடுப்பாங்க. திண்ணைக்கு ஓடி வந்து தூணை புடிச்சுக்கிட்டு திரும்பி பாக்குறா இந்திரா. தூரத்துல ரயில் வர்றது மங்களா தெரியுது இந்திராவுக்கு. உள்ள அம்மா பொட்டு தண்ணி இல்ல அப்படின்னு ரயில் ஊதல் சத்தம் கேட்டுட்டு அனிச்சையாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டா. வீட்டுல ஐயாவுக்கு இங்க என்ன வேலைன்னு கேக்குறீங்களா? என்ன எப்ப பார்த்தாலும் செனையாட்ட பாத்துக்கிட்டே உக்காந்துருப்பாரு திண்ணையில. ஐயாவுக்கு எப்பயுமே மனக்கணக்கு தான். என்ன கணக்குன்னு கேக்குறீங்களா? ஆடு குட்டி போட, குட்டி பெருத்து குட்டிகள் போட, குபேர் நகர கணக்குதான். சரி, இப்ப இந்திரா என்ன பண்றான்னு பாப்போம். இந்திரா குடத்தை தூக்கிக்கிட்டு இடுப்புல வச்சுக்கிட்டு வாரிய தாண்டிக்கிட்டு ஓடுறா. மேட்டை எட்டும் போது 7-8 பொண்ணுங்க இடுப்புல குடத்தோட ஓடி வந்து இந்திராவை முந்த பாக்குறாங்க. எல்லாரும் வாலிப பொண்ணுங்கதான். முந்திர பொண்ணுங்களை பிந்திர பொண்ணுங்க சடையை புடிச்சு இப்படியே இழுக்கிறாங்க. கையில புடிச்சுக்கிட்டு மடக்குறாங்க. அடுத்தவங்க குடத்தை படபடன்னு கையால அப்படியே அடிக்கிறாங்க. சிரிப்பும் கடப்புமா ஓடுனாலும் கூட முந்திரவங்களை பார்த்து நொடிக்கு ஒரு தடவை அப்படி கடு கடுன்னு முறைச்சுக்கிட்டு கோவிச்சுக்கிறாங்க. அடுத்த நொடியில அவங்கள இவங்க முந்துறாங்க. முந்தும் போது மட்டும் சிரிச்சுக்கிறாங்க. இப்படி இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. 2-3 குடத்தை தூக்கிக்கிட்டு புயல் நுழையிறது போல ரயில் நிலையத்துக்குள்ள எல்லாரும் பாயிறாங்க. இதுல இந்திராவை பாருங்க, படு கெட்டிக்கார பொண்ணு. எல்லாருக்கும் முன்னாடி இடம் பிடிச்சதோட மட்டும் இல்லாம பதட்டமே இல்லாம அலட்சியமா நிக்கிறா.
அவ அலட்சியமா நிக்கிற அழக பார்த்தாலே என்னமோ இவ 5-6 வருஷமா அதே இடத்துல நின்னு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க மாதிரியே தெரியும். இடம் பிடிக்க முடியாத பொண்ணுங்க என்ன பண்ணுவாங்க, செவுத்துல சாஞ்சுக்கிட்டு எகத்தாளம் பேசுறாங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் வெள்ளை உடைய போட்டுக்கிட்டு பச்சை கொடியை புடிச்சுக்கிட்டு வந்தவரு இந்த சச்சரவு சண்டையெல்லாம் பார்த்துட்டு ஒரு நாளைக்கு ஸ்குவாட வர சொல்லி உங்க எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போய் ஜெயில போடுறேன் அப்படிங்கிறாரு. பெண்கள்லாம் இடுப்புல குடத்தோட முகத்தை கவிழ்த்துக்கிட்டு என்ன பண்றாங்க, வக்கனைய சிரிக்கிறாங்க. ரயிலு காட்டு யானை மாதிரி வெளிரிக்கிட்டு அப்படியே வருது, ரயில் நிலையத்துக்குள்ள வருது. பயணிகள் யாருமே இறங்கல. இறங்குறதுக்கு முன்னாடி இந்திரா மட்டும் என்ன பண்றா, குடத்தோட பெட்டிக்குள்ள பாஞ்சிடுறா. முகம் கழுவுற பேசன் குழாய அழுத்தி புடிச்சிட்டு வேக வேகமா அரை சொம்பும் காலு சொம்புமா புடிச்சு புடிச்சு குடத்துல ஊத்திக்கிட்டே இருந்தா. இந்த குழாயில தண்ணீர் சனியனு விறுவிறுன்னு வராது, இந்த பீடை புடிச்ச குடமும் நிறைஞ்சு தொலைக்காது அப்படின்னு திட்டிக்கிட்டே இந்த வேலையை பாக்குறா. இதுதான் நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் குடிக்கிற தண்ணி வீட்டுல. இதுவும் இல்லைன்னா விழாப்பட்டிக்கு போகணும் நல்ல தண்ணிக்கு. இந்த ஊரும் அக்கா பக்கத்து ஊரும் ஊட அரிச்சு போயிருச்சு. ஊருக்கு 4 இடத்துல கிணறு வெட்டி பாத்துட்டாங்க. உப்புன்னா உப்பு, குடலை வாய்க்கு கொண்டு வர உப்பு. கடல் தண்ணியை விட ஒரு மடங்கு கூடுதல்னா பாத்துக்கோங்க, அந்த அளவுக்கு உப்பு. இந்த கிணத்து தண்ணி எடுத்து உப்பளம் போடலாமா? உப்புனா உப்பு, அந்த மாதிரி உப்பு அந்த ஊர்ல. எல்லா ஊர்களும் தீஞ்சு போயிடுச்சு. எல்லா ஊர்லயும் பருவ காலத்துல மழை பெய்யும். புயல் வந்தா இந்த பக்கம் பூராவுக்கும் மழைதான். மழை வந்து பேயாது, பேஞ்சிச்சுன்னு வச்சுக்காங்க பேய் மழைதான். பேய் மாதிரி வந்து கண்மாய் ஊருன்னு எல்லாத்தையும் உடப்பு எடுத்து வெள்ளம் மாதிரி வந்துட்டு போயிடும். 3ஆம் நாள் பாத்தீங்கன்னா நீரே இல்லாத பூமி மாதிரி கிடக்கும். ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இந்த ஊர் பக்கம் நிரந்தர பகை போல இருக்கு. ஐயா காலத்துல உலகம்மாள் கோயில் கிணறுன்னு ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணறு மட்டும் தான் நல்ல தண்ணி கிணறா இருந்துச்சு. ஏற்றம் வச்சு அதிகாலையில முத டின்னு கட்டி 4-5 இளவட்டங்கள் இறைச்சுக்கிட்டே இருக்குங்க. பொண்ணுங்கெல்லாம் தலையில ஒரு குடம் இடுப்புல ஒரு குடம்னு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ஜனங்க இடுப்ப மரத்துக்காயி கண்மாய் கரம்பன்னு தலையில தேய்ச்சி ஜன்னி வர மாதிரி சுகமா குளிச்சாங்க. சனிக்கிழமைகள்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வானவில் போல இருக்கும் எண்ணெயும் வாசனையும் சியாக்காவும் பாத்தீங்கன்னா மிதந்துகிட்டு இருக்கும் நந்தவனத்துக்கு பாயிற தண்ணியில.
அப்படி குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பாத்தீங்கன்னா எல்லாம் புல்லு பூண்டு தான் முளைச்சு கிடக்குது. முல்லை மணந்த நந்தவன தோட்டத்துல குட்டி செவர்கள்ல சின்ன அடையாளத்தோட கிடக்குது. எல்லாம் எல்லாம் பாலடைஞ்சு போய் கிடக்குது. கிணத்துல முல்லை வெட்டி போட்டிருக்காங்க. மழை பெஞ்சு குண்டுக்கால் நிறையிற வரைக்கும் குடிக்க தண்ணீர் வேண்டி பெண்ணுங்கெல்லாம் குடத்தோட பிலாப்பட்டிக்கு போறாங்க. 3 மைல் தூரம் நடக்கணும் பிலாப்பட்டிக்கு. ஊர்னிக்கு பக்கமா இருக்குது அந்த நல்ல தண்ணி கிணறு. ஊரை ஊரத்தான் இறைக்கணும். ஊரை விட்டாதானே. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா மதியானம் வரைக்கும் பிலாப்பட்டி ஜனங்க மட்டும் இறைச்சுக்கும். மதியத்துக்கு மேல வெளியூர் ஆளுகளுக்கு விடுவாங்க. காஞ்சி கருவாடை கடந்து ஒரு சொட்டு சிந்தாம நடந்து போய் ஊருக்கு திருப்பி கொண்டு வந்து வீட்டுக்கு படியேறி போய் குடத்தை வைக்கிறது காட்டி பொழுதே சாஞ்சிரும். அம்மா தான் தினமும் பிலாப்பட்டிக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. வயித்துல கட்டி வந்ததுல இருந்து இந்திரா தான் குடத்தை எடுத்தா. 4 மாசத்துக்கு முன்னாடி தான் ரயில் நிலையத்துல ஓரத்துல இந்த மாதிரி பேச்சு பேசிக்கிட்டாங்க. என்ன பேச்சுன்னு கேக்குறீங்களா? உலகம் பூராம தண்ணி இல்லைனாலும் சரி, நாலு தவறாம ரயிலுக்கு மட்டும் எங்க இருந்தாவது கொண்டு வந்து ஊத்தி விடுறான் பாரு. இப்படி பேசி பேசியே 3 மணி வரைக்கும் பாசஞ்சர் ரயில குறி வச்சுக்கிட்டு தண்ணீர் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. 3 மணி ரயிலுக்கு மதியானம் 12 மணிக்கே பொண்ணுங்க வந்துருவாங்க. இந்திரா இந்த நேரத்துல அதிகமா கனவு வேற காண்றா. என்ன கனவுன்னு கேக்குறீங்களா? உள்ளூர்ல எவனுக்கும் கழுத்தை நீட்டக்கூடாது, பிலாப்பட்டி மாதிரி தண்ணி இல்ல ஊர்களுக்கு தேன் பொண்ணு கேட்டு வரணும். அது மாதிரி கனவு காண்டுகிட்டு இருப்பா அடிக்கடி. பிலாப்பட்டிக்கு நடந்து போய் தண்ணி தூக்கி வந்த ராத்திரிகள்ல கால் வலியோட விடிய விடிய கடந்திருக்கிறா இந்த இந்திரா. நோவோ நோக்காடோ பொம்பளை பிலாப்பட்டி போயாகணும், தண்ணீர் கொண்டாந்து சோறு பொங்கணும், குடிக்க கொடுக்கணும். இந்திரா மாதிரி அமைதியா மத்த பொண்ணுங்க கனவு மட்டும் காணாம இடம் பிடிக்க அடிதடி சண்டையில இறங்குறதையும் ரயில் நிலையமே அவங்க ஆதிக்கத்துக்கு போய்கிட்டு இருக்கிறதையும் ஸ்டேஷன் மாஸ்டர் விரும்பல. சிப்பந்திகளை கொண்டு வந்து ஒரு நாள் என்ன பண்ணாரு, வீடு வரைக்கும் விரட்டி விட்டுட்டாரு. விரட்டி விட்ட அந்த அன்னைக்கு ஒரு பொட்டு தண்ணி கூட யாரும் எடுத்துக்கிட்டு போக முடியல ரயில் நிலையத்துல இருந்து. அந்த அளவுக்கு கடுப்பாயிட்டாரு. பாயிண்ட்ஸ்மேன் ஐயா பக்கத்து ஊருக்காரன், அவரை வச்சு பேசி ஒரு ஏற்பாடு ஒண்ணு பண்ணாங்க. என்ன ஏற்பாடுனா, ரயில் வரும்போதுதான் வரணும், வந்து சத்தம் கித்தம்லாம் போடக்கூடாது, கொஞ்சம் தண்ணி தான் பிடிக்கணும். இதெல்லாம் கட்டுப்படுறதா அவங்களுக்கு பேச்சு. சண்டை என்ன நாறிக்கிட்டு தான் இருக்குது. எந்த சண்டை எப்படி நடந்தாலும் இந்த பொண்ணுங்களுக்குள்ள ஒரு ஆச்சரியம் ஒண்ணு, ஆறாத ஆச்சரியம். என்னன்னு கேக்குறீங்களா? என்னன்னா, நம்ம ஊர் தண்ணியை விட வசதியான தண்ணி ரயில் குழாயில வரும்போது இவங்க ஏன் வெள்ளை வெள்ளை பாட்டில்ல 5 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு திரியிறாங்க அப்படின்னு.
இந்திரா என்ன பண்றான்னு பாப்போமா? இந்திரா என்ன பண்றா? உள்ளங்கை இன்னும் அழுத்தி புடிச்சுக்கிட்டே இருக்கா. தண்ணி சன்னமா வந்துட்டு இருக்கு குழாயில. பாதி குடம் கூட நிறையல. அதுக்குள்ளாட்டியும் இன்ஜின்ல இருந்து ஊதல் சத்தம் கேட்டுருச்சு. ஊதல் சத்தத்தோட அம்மா சொட்டு தண்ணி இல்லைன்னு சொன்னா பாருங்க, அதுவும் ஞாபகத்துக்கு வந்துச்சு. சில நேரங்கள்ல இன்ஜின்ல இருந்து ஊதல் சத்தம் கேட்டாலும் ட்ரெயின் புறப்படுறதுக்கு தாமதமாகும். ரயில் நகர்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் தண்ணியை புடிச்சுக்குவோன்னு மட்டுல புடிச்சு இப்படி குடத்துல ஊத்திட்டு அப்படியே குதிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. நினைச்சுக்கிட்டே இன்னும் அழுத்தி அழுத்தி உள்ளங்கை அழுத்தி அழுத்தி புடிச்சிட்டு இருந்தா. ரயில் என்னாச்சு, வேகம் அதிகரிச்சு அதிகரிச்சு பிளாட்பாரம் மொகனைக்கிட்ட வந்துருச்சு. படபடன்னு செம்ப எடுத்து குடத்தை பாதையில வச்சுக்கிட்டு குதிக்கிறதுக்கு போறா. அப்ப என்ன ஆகுது, முழங்கை வரைக்கும் கண்ணாடி வளையல் போட்ட ஒரு வடக்கத்தி பொண்ணு ஓடி வந்து இவளை இழுத்து வண்டிக்குள்ள தள்ளி விட்டு கோவமா ஏதோ கத்துனா. அவ பேசுற மொழி இந்திராவுக்கு புரியல. இருந்தாலும் அது பேசுறத பார்த்தா தற்கொலை பண்ணிக்கவா பாக்குற அப்படிங்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. செனையாட்ட பார்த்த மாதிரி கணக்கு போட்டுக்கிட்டு இருந்த ஐயா காலார அப்படி கடத்தெரு வரைக்கும் போலான்ட்டு போறாரு. சின்ன ஓடியாந்து மூச்சு இறைச்சுக்கிட்டே ஒண்ணு சொன்னான். ஐயா ஐயா ரயிலு போயிருச்சு, அக்கா இன்னும் வரல அப்படின்னா. ஐயா ரொம்ப சாதாரணமா ஒண்ணு சொல்லிவிட்டாரு. என்ன சொன்னாரு தெரியுமா? எங்கேயாவது வாய வந்துகிட்டு கிடக்கும், போய் நல்லா பாருல போல அப்படிங்கிறாரு. நல்லா பாத்துட்டு தான் அம்மா சொல்ல சொல்லுச்சு அப்படின்னு மூச்சு இறக்க இறக்க சொல்றான். இப்பதான் பதட்டம் வருது ஐயாவுக்கு. லேசான பதற்றத்தோட வீட்டுக்கு வந்தவட்ட அம்மா படபடன்னு சொல்றா, ஓடுங்க ஓடுங்க, அந்த ரயில புடிங்க, என் மக அதுலதான் போயிட்டா, அடுத்த ஸ்டேஷன்ல போய் புடிங்க போங்க அப்படின்னு கத்துறா. அண்ணன் வீடு தம்பி வீடு மச்சின வீட்டுல இருந்து ஆளுங்க ஓடியாடுறாங்க. 2 பஸ்ஸுங்க போயிடுச்சு. மூணாவதா ஒரு பஸ் வந்துச்சு, ராமநாதபுரம் பஸ். அதுல பாதி பேர் ஏறியும் ஏறாமலுமா கண்டக்டர்கிட்ட கத்துறாங்க, வாசந்த ரயில புடிப்பா. டிக்கெட்டு கொடுப்பதுல மும்முரமா இருந்தாரு கண்டக்டர். அத சாதாரணமா அப்படி கேட்டுக்கிட்டு பதறாம அவர் பாட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கவும் ஐயாவோட மைத்துனரு அப்படி பாயிறாரு. பொண்ணு ரயிலோட போயிடுச்சுன்னு நாங்க ஈரக்கொலைய புடிச்சுக்கிட்டு கத்துறோம், சினிங்காம கேட்டுக்கிட்டு நிக்கிறீரு, டிரைவர்கிட்ட சொல்லுங்கய்யா வேகமா ஓட்ட சொல்லி. விவகாரம் வேணாம்னு கண்டக்டரும் வேகமா போங்கண்ணே அப்படின்னு ஒப்புக்கு சொல்லிவிட்டு டிக்கெட் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
கும்பல் டிரைவர்கிட்ட போய் கத்துது. டிரைவர் விரட்டி கொண்டு ஒரு வழியா போய் சேர்ந்தாரு. இவங்க போய் சேர்ந்தப்போ ராமநாதபுரம் ரயில் நிலையத்துல ஒரு ஈ எறும்பு கூட இல்ல. ஸ்டேஷன் மாஸ்டர்ல இருந்து ஒவ்வொருத்தையா விசாரிக்கிறாங்க. குடத்தோட ஒரு பொண்ணு இறங்குச்சா அப்படின்னு. யாரும் பார்த்ததா சொல்லல. போன ஆள்ல குயித்தியாக ஒருத்தர் சொன்னாரு, புள்ளகிட்ட டிக்கெட் இல்லைங்கிறதுனால யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு வெளியே போயிருக்கும்யா. ரயில் நிலையத்துக்கு வெளியே எல்லா இடங்கள்லயும் கேட்டுட்டாங்க. ராமநாதபுரம் வடக்கு தெருவுல, அத்தை வண்டிக்கார தெருவுல, சின்னம்மா வீடு, தெரிஞ்ச வீடு, அறிஞ்ச வீடுன்னு பூரா தேடிப்புட்டு பஸ் ஸ்டாண்டுக்கே போயிட்டாங்க. பால் கடை, பழக்கடை, ராமநாதபுரத்தையே ஒரு சல்லடை போட்டு சலிச்சு பார்த்துட்டாங்க. பார்த்தும் ஒன்னும் பிரயோஜனம் இல்ல. கவலையும் அசதியும் தான் வந்துச்சு. எல்லாம் ஒரு வழியா ஊரு வந்து திரும்பினாங்க. வீட்டு வாசல்ல இவங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த கூட்டத்துல ஒருத்தர் சொன்னாரு, மெட்ராஸுக்கே போயிடுச்சோ புள்ள அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்ப ஐயா கத்துறாரு, உன் கழுத்தை கடிச்சு மென்னு விடுவேன், பேசாம இரு. அம்மாவுக்கு இந்த பேச்சுகளை கேட்டு கொமட்டலும் மயக்கமுமா வந்துச்சு. இந்த கூட்டத்துல யாரும் எட்ட முடியாத யோசனைக்கு போய் பொறுமைக்கிட்டும் வாய் முந்தானையை அழுத்திக்கிட்டும் சொன்னான், என் புள்ள எந்த ஒரு தண்டவாளத்துல விழுந்து கிடக்கும். அவளால அடக்க முடியல. அவளை யாரும் பிடிச்சு அடக்கவும் முடியல. ஆவேசம் வந்தவள் போல ரயில் நிலையத்துக்கு ஓடுறா. பின்னாலேயே ஐயாவும் ஊர் சனமும் ஓடுச்சு. பொழுது இருட்டிக்கிட்டு வந்துச்சு. அம்மா தண்டவாளத்தின் ஓரத்துல ஓட ஆரம்பிச்சா. 10 அடி ஓடியதும் ஐயா அம்மாவை பிடிச்சு இழுத்து நிறுத்திட்டு கூர்ந்து பாக்குறாரு. தூரத்துல ஒரு உருவம் தெரிஞ்சுச்சு. நெருங்க நெருங்க அம்மாதான் முதல்ல கத்துனா, அந்த அந்த இந்திரா வருது, அந்த இந்திரா வருது பாருங்க. இடுப்புல தண்ணி குடத்தோட இந்திரா கூட்டத்துக்கு பக்கத்துல வாரா. அம்மா நிற பூரிப்புல நின்னுகிட்டு போய் குடத்தை வாங்குறா. நிற குடம் சொட்டி சிந்தாம கொண்டு வந்து சேர்த்தா. மகள் வந்து சேர்ந்ததுல மலர்ந்து போய் ஐயா கேட்டாரு, பயம் அவளே, இதை ஏன் சுமந்துகிட்டா வரணும், இத்தனை மயிருக்கும். இந்திரா சொன்னா, நாளைக்கு வர குடிக்க எங்க போறது அப்படின்னா. என்ன மாணவர்களே, கதையை கேட்டீங்களா? கடைசியா பாருங்க, இவ்ளோ சிக்கல்களையும் அந்த குடத்துல இருக்க தண்ணி கொஞ்சம் கூட சொட்டாம ஊருக்கு வந்து சேர்த்த பொண்ணு கடைசியா இவ்ளோ கஷ்டத்துல எல்லாரும் கத்திட்டு இருக்கும் போது அவளுக்கு தெரியுறது என்ன, நாளைக்கு வரைக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு எங்க போறது அப்படின்ற அந்த ஒத்த வார்த்தையில இந்த கதை முடியுது.
உண்மையாவே இந்த கதையில நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இந்த இந்திரா பாப்பாவை தேடுறாங்க. ஆனா அவளோட நோக்கம் என்ன? எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு போகணுங்கிற அந்த ஒரு ஒத்த சிந்தனை மட்டும்தான் அவ மனசுல தோணுச்சு. அதனால மாணவர்களே, இந்த இந்திராவோட கதை நம்மோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அந்த பாப்பா எதையுமே யோசிக்காம அந்த தண்ணி குடிக்கணும்ன்ற அந்த ஒத்த சிந்தனையை மட்டும்தான் செலுத்தி அவ்வளோ தூரத்துல இருந்து போயிட்டு வந்து அந்த சொட்டு தண்ணி கூட சிந்தாம கொண்டு வந்து சேர்க்கிறா. அந்த அளவுக்கு தண்ணி கஷ்டம் வந்தா மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத இந்த பாப்பா, இந்திரா பாப்பா நமக்கு கண் முன்னாடி அவ்வளவு அழகா கொண்டு வந்து இந்த கதையில சிறப்பு சேர்த்திருக்கான்னு தான் சொல்ல முடியும். மாணவர்களாகிய நாமும் தண்ணீருடைய தேவையை உணர்ந்து தண்ணீரை வீணாக்காமல் பாதுகாப்போம். உங்கள் அனைவருக்கும் நன்றிகள் கூறி விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.